சென்னை சிஐடி காலனி இல்லத்தில் கலைஞரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் கனிமொழி கருணாநிதி எம்பி. இதனைப்போல் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் அமைதி பேரணி. கலைஞரின் திருவுருவ படத்திற்கு அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, மார்க்கண்டேயன் எம்எல்ஏ உள்ளிட்ட திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக அரசியல் வரலாற்றில் தனது பேராற்றலாலும் பெரும் பணிகளாலும் அயராத உழைப்பினாலும் ஆற்றல் மிக்க படைப்புகளாலும் தனி முத்திரை பதித்தவர் கலைஞர். பெரியார், அண்ணா ஆகிய இரு பெருந்தலைவர்களின் எண்ண ஓட்டத்தை புரிந்து செயல்பட்ட திராவிட இயக்க தலைவர்களில் முதன்மையானவராக கலைஞர் விளங்குகின்றார். அன்னாரின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி சென்னை சிஐடி காலனி இல்லத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி கலைஞரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் கனிமொழி எம்பி வழங்கினார். இதனைப்போல் தமிழறிஞர் கலைஞரின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி அண்ணா நகர் சந்திப்பிலிருந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணியாக அண்ணா நகர் நாலாம் கேட், குறிச்சி நகர், எட்டயபுரம் சாலை வழியாக கலைஞர் அரங்கம் வந்தடைந்தனர். கலைஞர் அரங்கம் முன்பாக உள்ள முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவச் சிலைக்கு கீழ் அலங்கரிக்க வைக்கப்பட்ட முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் உள்ளிட்ட திமுகவினர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ் செலுத்துகிறோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம்.
போட்டாச்சு, எத்தனை போடுங்க?
இல்ல, எல்லாரும் போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அதனால இடம் விடுங்க. போட்டவங்க நவுண்டுங்க, அப்படியே தள்ளி போயிருங்க, உள்ள போயிருங்க. மாவட்ட கழகத்துக்குள்ள போங்க. சரிங்க, சரி சரி, உள்ள போங்க. ஆனந்தனா போட்டீங்களா?
பாய், கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ். இங்கிட்டு வாங்க வாங்க.
என்ன மறைக்காம இருங்க. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் மறைக்காதீங்க. ஆ, அப்படி போயிரு, அப்படி போ. ஆ, சரிங்க சரிங்க, thank you. சரியான இடத்த பிடிச்சிட்டீங்க. ஆ, பார்த்து பார்த்து. ஆ, அப்படி போயிருங்க, அப்படி பின்னால போயிருங்க. ஆ, பின்னால கொஞ்சம் இடம் கொடுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். மெல்ல மெல்ல. ஆ, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்கண்ணா, வாங்க வாங்க வாங்க. ஆமா போங்க நீங்க, நான் போட்டேன், நீங்க போங்க. வணக்கம் வணக்கம். லைன் அப்படி போ, அப்படி பின்னால போயிருங்க. போட்டவங்க அப்படி பின்னால போங்க.
இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக மாநில பேச்சாளர் சரவெடி சரத்பாலா, துணை மேயர் ஜெனிட்டா, மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், ஓட்டப்பிடாரம் ஒன்றிய துணைத் தலைவர் காசி விஸ்வநாதன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட திமுக பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், முருக இசக்கி, மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் அசோக், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், திமுக பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், மாநகர துணை செயலாளர்கள் கீதா முருகேசன், கனகராஜ், பொதுக்குழு உறுப்பினர்கள் கோட்டுராஜா, கஸ்தூரி தங்கம், அரசு வழக்கறிஞர் ஆனந்த் கேப்ரியல், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், துணை அமைப்பாளர் பிரதீப், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண்குமார், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, பொறியாளர் அணி தலைவர் பழனி, அமைப்பாளர் அன்பழகன், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஜெபசிங், மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், மாநகர மீனவர் அணி அமைப்பாளர் டேனியல், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் சுரேஷ்குமார், துணை அமைப்பாளர் அந்தோணி கண்ணன், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், ரவீந்திரன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மகளிர் அணி நிர்வாகிகள் ரேவதி, கவிதா தேவி, அருணா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, மெடின்டா டேனியல், ஜாக்லின் ஜெயா, செல்வகுமார், மெடின்டா டேனியல், ரெக்ஸிலின், ஜெயசீலி மற்றும் ரவி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
தனியா போட்டுருங்கப்பா. கலைஞர் புகழ்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
போடு, ஏம்மா நீங்க போடுங்க.
போட்டேன்.
அப்படியே அப்படி வாங்க, இங்கிட்டு வாங்க. அக்கா, இங்கிட்டு வந்துருங்க. போட்டாலும் வாங்க, இங்கிட்டு வாங்க, வாங்க, போடுங்க.
போட்டோ வந்துருங்க. எல்லாரும் போட்டோ.
அப்படி அக்கா, இங்க வந்துடலாமா? பின்னாடி ஆளுங்க அப்படி வாங்க, வாங்க.
சரி, உள்ள போங்க. ஆனந்தனை போட்டீங்களா?
தாய் கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ். ரைட்டு, வாங்க வாங்க வாங்க.
ஆ, இப்ப எல்லாரும் சாப்பிட்டு போங்க. இடத்த பிடிச்சிட்டீங்க. ஆ, பாத்து பாத்து. ஆ, அப்படி போயிருங்க, அப்படி பின்னால போயிருங்க. ஆ, பின்னால கொஞ்சம் இடம் கொடுங்க. வணக்கம், வணக்கம். வாங்க. மெல்ல மெல்ல. ஆ, வணக்கம், வணக்கம். வணக்கம். ஆமா, போங்க நீங்க, நான் போட்டேன், நீங்க போங்க. வணக்கம், வணக்கம். லைன் அப்படி போ, அப்படி பின்னால போயிருங்க. போட்டவங்க அப்படி பின்னால. சத்யா போட்டு அப்படி போயிட்டே இருக்கட்டும். லைன் வீடியோ எடுத்து வா. ஆ, அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க. ஆ, உள்ள போ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.